இந்த நாட்டிலே தமிழ்நாட்டிலே இருளை போக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்த வேண்டும், இளைஞர்களுக்கெல்லாம் போதை கலாச்சாரத்திலிருந்து விடுபடுத்த வேண்டும் என்ற ஒரு சீரிய சிந்தனையோடும், விவசாயிகளுக்கு அவருடைய விளைபொருட்களுக்கு பொருட்களை அவர்களே நிர்ணயம் செய்து அதை அரசாங்கம் உரிய நேரத்திலே கொடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியும் பல தீர்மானங்கள் நடத்த இங்கே போட இருக்கிறோம். மிக சிறப்பாக பாரிவேந்தர் ஐயா அவர்கள் அவருடைய அனுபவத்தை நமக்கெல்லாம் கொடுத்து அதுபோன்ற தீர்மானங்களை எல்லாம் நான் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். மதுக்கடைகளை ஒழிக்க வேண்டும் என்பது முக்கியமான தீர்மானமாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அது எப்படி ஒழிக்க முடியும் மதுக்கடையை அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நம்மகிட்ட அதற்கான விஷயங்கள் மதுக்கடை அவசியம் என்பதே கிடையாது. இன்றைக்கு குஜராத்தில் மது கடைகள் அரசாங்கம் நடப்பது கிடையாது. எங்கேயுமே அரசாங்கம் மதுக்கடை நடத்துறது கிடையாது, இங்கே தான் நடத்துகிறாங்க. அதனால் மதுக்கடைகளை ஒழிக்க வேண்டும். கல்வி மற்றும் மருத்துவம் இன்னும் இலவசமாகவோ அல்லது அதிக ஏழைகளுக்கு பயன்படக்கூடிய அளவிலே அந்த கல்வி மற்றும் மருத்துவம் கிடைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தையும் நாங்கள் இங்கே கொண்டு வர இருக்கின்றோம். ஏறத்தாழ 60லிருந்து 80 லட்சம் மக்கள் இங்கே வரக்கூடிய 60,000 70,000 மக்கள் வரக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் அங்கங்கே 4 மணிக்கு தான் துவங்க இருக்கிறது. நாம் இப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம இங்கே பேட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். வந்து கொண்டே இருக்கின்றார்கள். யாரும் வேகமாக வரக்கூடாது, மெதுவாகத்தான் வர வேண்டும் என்று உறுதியாக சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே தமிழகத்தில் ஒரு 30,000 பேர் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்திலேயே அந்த கட்சியும் அந்த பகுதியினுடைய காவல்துறையும் அவர்களுடைய அஜாக்கிரதையினால 41 பேர் மாண்டதை நாம் தமிழகம் பார்த்திருக்கிறது. அந்த வரலாறு எந்த கட்சிக்கும் திரும்பக்கூடாது என்று மிகுந்த எச்சரிக்கையாக நம்முடைய இளையவேந்தர் தலைவர் ரவி பச்சமுத்து அவர்கள் மிக சிறப்பாக கட்டுப்பாடோடு கூட்டம் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக கட்டுப்படுத்துவதற்காகவே ஒரு குழுவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். சிறந்த முறையிலே அமைதியாக எந்தவித விபத்துகளும் ஏற்படாமல் அசம்பாவிதங்களும் நடக்காமல் அழகாக ஒரு மாநாடு நடத்த வேண்டும். இளைஞர்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும். தமிழகத்திலே மாற்றம் வேண்டும். இன்றைய சூழ்நிலையிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த தீய சக்தி ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதனை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளும் ஒரு அணியிலே திரள வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு தான் இந்திய ஜனநாயக கட்சி ஏற்கனவே 100க்கும் மேற்பட்ட இடங்களிலே நாம் நின்றிருக்கிறோம். வெற்றி பெறுவது தோல்வி என்பது வேறு, நின்றிருக்கிறோம். 40 இடங்களிலே நின்றிருக்கிறோம் பாரதிய ஜனதாவுடன் சேர்ந்து. ஆனால் இன்றைக்கு அதுபோல அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இந்திய ஜனநாயக கட்சி ஒரு பெரும் பங்கை தமிழகத்திலே வகிக்கும். அறிவேந்தர் ஐயா அவர்கள் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த மாணவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய செய்தியை அனுப்பியிருக்கின்றார்கள். தமிழகத்திலே மாற்றம் வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் கூட தேர்தல் நெருங்க நெருங்க களத்தில் இறங்கக்கூடும். உறுதியாக தமிழகத்திலே ஒரு மாற்றம் ஏற்படும்.